அகஸ்தியமா மகரிஷியினுடைய அருளாற்றல்களை பற்றி ஞானகுரு அவர்கள் பல உபதேசங்கள் நமக்கு கொடுத்துள்ளார்கள். இதிலே அதை போன்ற உணர்வாக மலைப்பகுதிகளிலே ஆதியிலே அந்த அகஸ்தியமா மகரிஷி எங்கெல்லாம் அமர்ந்து தியானம் செய்தாரோ அந்த இடங்களிலே அவருடைய உணர்வுகள் பதிவாகி அங்கே மேகங்களாக செல்வதை தன்னுடைய உணர்வின் ஆற்றலால் தான் அமர்ந்திருந்த இடங்களில் அது ஈர்க்கப்பட்டு அது தேங்கும் பொழுது அது நீராக வடிந்து அந்த மலை உச்சிகளில் நீர் ஊற்றாக தோன்றுகிறது. அது தன் உடலின் ஆற்றலை எவ்வாறு தனக்குள் அது பெருக்கிக் கொண்டாரோ அவர் எங்கெல்லாம் தங்கி மெய் உணர்வின் தன்மையை பேரண்டத்தின் ஆற்றலை தான் அறிந்து கொள்வதற்கு தான் தியானம் செய்தாரோ அந்த இடங்களில் அவர் அமர்ந்திருந்த இடங்கள் அனைத்திலுமே நீர் ஊற்றுகள் உருப்பெறுகின்றன. மேகங்களை தன்னிச்சையாக அவைகள் குவித்து இழுத்து அந்த இடங்களில் நீராக வடியச் செய்கின்றது. எத்தனையோ இதுபோன்ற இடங்களில் அவர் நீர் ஊற்றுகளை உருவாக்கினார். ஆக இந்த பூமிக்குள் இதுபோன்று எண்ணிலடங்காத நிலைகளாக அவர் அமர்ந்திருந்த இடங்களில் அனைத்துமே நீராக வடியும் நிலைகளாக உருப்பெறுகின்றது. தன்னுடைய எண்ணங்களை அவர் பேரண்டத்தின் உண்மை நிலைகளை உணர்வதற்காக விண்ணிலை செலுத்தி அந்த ஒவ்வொரு உணர்வின் ஆற்றலையும் இயக்க சக்தியாக தனக்குள் கண்டுணர்ந்து அந்த உணர்வுகளை எல்லாம் வெளிப்படுத்தினார். அந்த பேரண்டத்தின் உண்மையின் உணர்வுகளை அவர் கவர்ந்து உணர்ந்து வெளிப்படுத்திய அந்த சக்திகள் சூரியனுடைய காந்த சக்தி கவர்ந்து நம் பூமிக்குள் பரவச் செய்து கொண்டே இருக்கின்றது. அதை அந்த பேரண்டத்தில் நிகழும் சக்திகள் அனைத்துமே அவர் ஒளிபரப்பு செய்து கொண்டுள்ளார். ஆக மனிதனான நாம் எந்தெந்த குணத்தின் தன்மைகளை எண்ணி வளர்த்து படித்து நாம் பேசுகின்றோமோ அதைத்தான் நாம் ஞாபகப்படுத்தி பேசுகின்றோம். ஆனால் அகஸ்தியமா மகரிஷியோ விண்ணின் ஆற்றலை தனக்குள் பெருக்கி அந்த உணர்வின் ஆற்றலை உணர்ந்தறிந்து தன் உடலில் இருந்த உணர்வின் தன்மை ஒளியாக மாற்றும் நிலையை பெற்றார். அவர் தனக்குள் வளர்த்து கொண்ட அந்த உண்மையின் நிலைகள் தான் இன்று எப்படி முதலிலே சொன்னது போன்று சாதாரண மனிதர்களாக இருக்கக்கூடியவர்கள் நாம் எதை பதிவாக்கி எதை நினைவாக்கி பேசுகின்றோமோ இதை போன்று அவர் விண்ணினுடைய ஆற்றலை எடுத்து அந்த விண்ணுலக ஆற்றலை தான் வாழ்ந்த காலத்தில் வெளிப்படுத்திய அந்த பரப்பிய உணர்வுகள் தான் அவர் பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்பு இவ்வாறு செய்திருந்தாலும் அந்த உணர்வலைகள் தான் அவருக்கு பின் வந்த மனித வர்க்கங்கள் ஒவ்வொருவருக்குமே சந்தர்ப்பங்கள் ஏற்படப்பட்டு சந்தர்ப்பத்தால் அவர்களுக்கு அத்தகைய உணர்வுகள் சிக்கி அவர்கள் மனிதனுடைய வளர்ச்சியின் தன்மையாக அந்த அகஸ்தியரை போன்றே தங்களை அறியக்கூடிய ஞானிகளாக மகரிஷிகளாக வாழுகின்றார்கள் இன்றும் சப்தரிஷி மண்டலங்களாக. அது அந்த ஆற்றலை நாமும் பெற வேண்டும் என்றுதான் ஞானகுரு அவர்கள் இதை நமக்கு நினைவுபடுத்துகின்றார்கள்.
ஆக பேரண்டத்தில் விளைந்த இந்த பிரபஞ்சத்திற்குள் இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்திற்குள் மனிதனாக இந்த பூமிக்குள் தோன்றினாலும் இந்த உண்மை நிலைகளை உணர்ந்து, அதாவது ஏற்கனவே சொன்னது போல இந்த பிரபஞ்சத்தையும் தாண்டி மற்ற சூரிய குடும்பத்தினுடைய ஆற்றலையும் அன்று அகஸ்தியர் தனக்குள் வளர்த்து ஞானத்தின் ஒளி சுடராக மாற்றி உயிரான்மாவை ஒளியாக மாற்றினார். அந்த ஒளியாக உருப்பெற்ற உணர்வின் ஒளி அலைகளை இன்றும் பரப்பிக் கொண்டிருக்கின்றார். ஆக நாம் இந்த ஒரு டேப் ரெக்கார்டரில் எதை பதிவு செய்கின்றோமோ பதிவு செய்வதை மீண்டும் நாம் ஓடவிட்டால் அது எப்படி திரும்ப ஒளி ஒளி என்ற நிலையில் வருகின்றதோ இதை போன்றுதான் இவையெல்லாம் சீக்கிரம் அழியக்கூடியது, மனிதர்கள் பரப்பக்கூடிய நிலைகள். ஆனால் அந்த மெய்ஞானியோ அகஸ்தியரோ ஆற்றல் மிக்க நிலைகளாக அவர் ஒளிபரப்பியவர். அந்த ஆற்றல்கள் இன்றும் நமக்குள் முன் பரவிக்கொண்டுள்ளது. அதை நாம் பெருக முடியும், பெருக்கிக் கொள்ள முடியும். ஆக ஒரு கோள் அது தன்னுடைய வளர்ச்சியில் சுழற்சியின் வெப்பத்தால் அது அதிகமாகி அந்த கோளுக்குள் இருக்கக்கூடிய நிலைகளை சகலம் உருகி புது பொருளாக ஆற்றல் மிக்கதாக கதிரியக்க சக்தியாக மாறும் பொழுது நட்சத்திரமாகி எப்படி அது ஒளி சுடர் வீசுகின்றதோ, இருளாக இருக்கக்கூடியது ஒளி சுடராக வீசுகின்றதோ, இதுபோன்றுதான் அகஸ்தியமா மகரிஷி தன்னுடைய சந்தர்ப்பத்தால் தான் எடுத்துக்கொண்ட நிலைகள் கொண்டு தெற்கிலே தோன்றிய அந்த மனிதன்தான். என்னிடம் தென்பகுதியிலே வெப்பத்தின் தன்மை அதிகம். அந்த புழுவிலிருந்து மனிதனாக வளர்ச்சி வரும் பொழுது இந்த வெப்பத்தின் தன்மை கோள்களுக்குள் அது எப்படி அதிகமாக கூட்டுகின்றதோ, கூட கூட நட்சத்திரமாக வளர்கின்றதோ, இது போன்றுதான் தென்பகுதியிலே தோன்றிய இந்த அகஸ்தியன் தன் உணர்வின் ஆற்றலை தனக்குள் அது பெருக்கி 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 சூரியனுடைய சக்திகளையும் மற்ற விண்ணினுடைய ஆற்றலையும் அது கவர்ந்து அதை அறிந்துணரக்கூடிய சக்தியாக தன் உடலுக்குள்ளே விளையச் செய்து ஆற்றல் மிக்கதாக மாற்றி பேரண்டத்தில் எண்ணத்தை பாய்ச்சி மற்ற சூரிய குடும்பங்களிலிருந்து மற்ற நிலையிலிருந்தும் வரக்கூடிய ஆற்றல்களை எல்லாம் பெருக்கி ஒளியாக மாற்றிச் சென்றார். ஆக இதைத்தான் ஆதியிலே அங்கே சிவனுக்கும் பார்வதிக்கும் திருமணமாகும் பொழுது சிவன் அங்கே கொடை சாயும் நிலைகளாக எடை கூடும் பொழுது தெற்கே சென்று உணர்த்தியதாக காவிய படைப்புகள் உண்டு. ஏனென்றால் அந்த தெற்கே தோன்றிய அந்த அணுவின் தன்மைதான் வெப்பத்தினால் ஆன அந்த உணவின் சக்தி தான் இங்கே பூமிக்கே வெப்பத்தின் தன்மை கூடி பனிப்பாறைகள் உருகி கடலாக பெருகியது. அது உயிரணு இங்கே தெற்கிலே இந்த இடங்களிலே தோன்றி அது வளர்த்து கொண்ட நிலைகள் மனிதனாக வளர்ந்து இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பேரண்டத்தில் இருக்கக்கூடிய பேர் உண்மைகளையே அறியக்கூடிய வாய்ப்பாக முதல் முதல் மனிதன் அகஸ்தியனுக்கு இந்த சந்தர்ப்பம் பெற்றவன் தான். அகத்தின் அறிவை அளந்து அறிந்து அவர் வெளிப்படுத்திய நிலைகள் தான், அதாவது மனித நிலைகளுக்குள் சிவசக்தியின் தன்மையாக பெற்று அவர் வளர்ச்சி பெற்று, ஏனால் சிவனுக்கும் பார்வதிக்கும் அங்கே திருமணம் என்று அங்கே எப்படி பூமிக்குள் இந்த சக்திகள் உரைகின்றதோ இதுபோன்று விண்ணினுடைய ஆற்றலை பேரண்டத்தினுடைய ஆற்றலை அவர் சிவசக்தியாக தமக்குள் முழுமை பெற்று அது ஆற்றல் மிக்கதாக வளர்த்து கொண்டார். அவரிடமிருந்து வெளிப்பட்ட எண்ண அலைகள் இந்த பூமிக்குள் பரவி கொண்டிருக்கின்றது. அதைத்தான் தென்னாருடைய சிவனை போற்றி எந்நாட்டவர்க்கு இறைவா போற்றி என்று அந்த அகஸ்தியமா மகரிஷி ஆதிசக்தியினுடைய ஆற்றலை அதைத்தான் கதைகளாக காவியங்களாக நமக்கு சுட்டி காட்டுகின்றார்கள். கோளாகி நட்சத்திரமாகி சூரியனாகி சூரிய குடும்பத்திற்குள் பூமியாகி அதில் தாவர இனங்கள் வளர்ச்சி பெற்று உயிரணு வரைக்கும் வளர்ந்து அதிலிருந்து சகல சக்திகளையும் அது பரிணாம வளர்ச்சியில் பெற்று மனிதனாக வளர்ந்து, ஏனென்றால் ஒன்றுக்குள் ஒன்று சந்தர்ப்பத்தால் விழுங்கி விழுங்கி வளர்ச்சி பெற்றுதான் இந்த முழுமையான நிலைகள் பெற்று மனிதனாக வளர்ந்து அதில் தேர்ந்தெடுத்த ரிஷி அகஸ்தியமா மகரிஷி தன்னுடைய உடலுக்குள் சேர்த்து கொண்ட உணர்வு அனைத்துமே ஒளியாக மாறி சூரியன் எவ்வாறு ஒளியாக பெற்றதோ அதுபோன்று இந்த உயிரணு மனிதனாக முழுமையடையக்கூடிய நிலைகளாக உயிரான்மாவை ஒளியாக மாற்றி இந்த நிலைகள் அவர் இன்றும் தென்னாட்டிலிருந்து வெளிப்படுத்தக்கூடிய நிலைகள்தான் அதை எந்நாட்டவரும் பெற முடியும் என்பதற்காக தென்னாட்டிலே தோன்றிய இந்த சிவன் இந்த உடல் தோன்றிய நிலைகள் அவர் எந்நாட்டவருக்கும் அந்த விண் செல்லும் மார்க்கமாக அதை பெறக்கூடிய தகுதியாக அவர் வெளிப்பரப்பிய ஒளிப்பரப்பிய அந்த நிலைகளைத்தான் அவர் வழிகளிலே சென்று அவர் வெளிப்படுத்தி உபதேசித்து உணர்த்திய அந்த அருள் சக்தியை எந்நாட்டவரும் நுகரக்கூடியதாக அதை சுவாசிக்கும் பொழுது அந்த சுவாசித்த உணர்வின் சக்தி அவர்களுக்குள் அது இரையாகி இறையின் சக்தி அந்த ஆற்றலாக பேரண்டத்தின் உண்மைகளை அறியும் பாக்கியமாக அது பெற முடியும். அந்த தத்துவத்தை காட்டுவதுதான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி என்று தென்னாட்டிலே அந்த அகசியம் பெற்ற நிலைகளை எந்நாட்டவரும் பெறக்கூடிய வாய்ப்பாக இந்த பாடலாக இது உருவேற்றி கொடுத்தார்கள். ஏனென்றால் தென்னாட்டிலே வெப்பம் அதிகம். இந்த உணர்வின் தன்மைதான் இங்கே படர்ந்து இங்கே பூமிக்கு வழிகாட்டி கொண்டிருக்கும் உணர்வின் ஆற்றலாக என்றால் முதல் மனிதன் விண் சென்றவன் இங்கே நாம் வாழும் இந்த பகுதியிலிருந்தான் அவன் விண் சென்றான். அது இந்த பூமிக்கே அவன்தான் வழிகாட்டி கொண்டிருக்கின்றான் என்பதை அதைத்தான் தென்னாட்டிலே தோன்றியது என்பதை காட்டுவதற்காக அகஸ்தியமா மகரிஷி தனக்குள் வளர்த்த அந்த உணர்வின் ஆற்றலை அவர் வெளிப்படுத்திய உணர்வுகளை எந்நாட்டவரும் அவர் காட்டிய அருள் வழிப்படி அதை தன்னுடைய எண்ணத்தால் நினைவால் உணர்வால் பதிவாக்கி சுவாசித்து அதை தனக்குள் இரையாக்கும் பொழுது அந்த இறையின் சக்தியாக பேரண்டத்தின் உண்மை நிலைகளையும் ஒரு அணுவினுடைய ஆற்றலையும் அது உணரக்கூடிய வாய்ப்பாக அமைகின்றது. ஆக அகஸ்தியமா மகரிஷி அவர் எவ்வழியில் ஒளி சரீரம் பெற்றாரோ அதன் வழிகளில் ஒவ்வொருவரும் செல்ல முடியும். அதாவது நாம் இருக்கும் பகுதி மட்டுமல்ல, எந்நாட்டவரும் யார் வேண்டுமானாலும் அந்த உணர்வுகளை நுகர முடியும். அதை நுகர்ந்தால் அனைவரும் அவர் வழியில் விண் செல்ல முடியும் என்பதை உணர்த்துவதற்குத்தான் தென்னாட்டுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கு இறைவா போற்றி என்று சொல்வது. ஆக நாம் வாழும் பகுதிகளில் நமக்கு அவர் வெளிப்படுத்திய உணர்வுகள் இங்கே அதிகமாக குவிந்திருப்பதால் அதை பெறக்கூடிய தகுதி பெற்றவர்கள்தான் நாம். அவர் படர்ந்திருந்த அவருடைய உணர்வலைகள், அவருடைய பாத அலைகள், அவருடைய உணர்வின் உடல், அவர் வாழ்ந்த காலத்தில் சுழன்ற அந்த உணர்வலைகள் ஆங்காங்கு இங்கே நமக்கு முன் பரவி உள்ளது. அந்த மெய் உணர்வின் தன்மையை நாம் பெற வேண்டும் என்று நாம் நிச்சயம் அதை பெற முடியும். ஏன்னா அவர் இங்கே மட்டுமல்ல, வடதுருவம் தென்துருவம் அனைத்தும் சென்றவர்தான், சுழன்றவர்தான். அந்த தென்னாட்டிலே தோன்றிய அந்த மனிதன் தான் தனக்குள் ஆற்றல் மிக்கதாக பெருக்கி அந்த ஆற்றலை எல்லா பக்கமும் அவர் பரப்பினார். அந்த சக்தியை நாமும் பெற முடியும். பெற்று அவனைப் போன்றே சக்தி வாய்ந்தவர்களாக மாற முடியும். ஏனென்றால் அவருடைய உருவத்தை அதனால்தான் குள்ளமாக கூளையாக போட்டு காண்பித்து அவருடைய நினைவுடைய ஆற்றல் பேரண்டத்தையும் எட்டி தாவும் நிலைகள் பெற்றது. ஆக அதை போன்று நாமும் இந்த சாதாரண மனிதர்களாக இருந்தாலும் அந்த அகஸ்தியனுடைய உணர்வை நாமும் பெற்று நம்முடைய நினைவாற்றலும் விண்ணுக்குள் சென்று பேரண்டத்திலும் சென்று அவரை போன்றே காக்கக்கூடிய சக்தியாக, இந்த உலகையே காக்கக்கூடிய சக்தியாக, இந்த உலகையை நாம் சமப்படுத்தக்கூடிய சக்தியாக நாம் பெற முடியும். அந்த தென்னாட்டினுடைய தோன்றிய அந்த சிவன் என்ற அகஸ்தியனுடைய உணர்வுகளை நாம் நமக்குள் குருவாக ஏற்று எந்நாட்டவருக்கும் பெறக்கூடிய உலகுக்கு வழிகாட்டிகளாக நாம் வர வேண்டும், வாழ வேண்டும். அந்த அகஸ்தியனை போன்று ஒவ்வொருவரும் நாம் ஆக வேண்டும். எல்லோருக்கும் அந்த பாக்கியத்தை நாம் பெற்று தர வேண்டும் என்பதற்குத்தான் ஞானகுரு அவர்கள் நமக்கு இந்த அகஸ்தியமா மகரிஷி பெற்ற பேராற்றல்களை சிறுக சிறுக நமக்குள் பதிவு செய்து அந்த விண்ணினுடைய ஆற்றலை பெறக்கூடிய தகுதியாக நமக்கு இந்த உபதேசத்தின் வாயிலாக ஆழமாக பதிவு செய்கின்றார்கள். அந்த அகஸ்தியமா மகரிஷியுடைய அருள்சக்திகளை பெறுவோம், எல்லோரையும் பெறச் செய்வோம். நாமெல்லாம் அகஸ்தியராக ஒரு பெறுவோம், பல அகஸ்தியர்களை உருவாக்குவோம். ஆக விண்ணினுடைய ஆற்றலை நாமும் பெறுவோம். விண்ணினுடைய ஆற்றலை இந்த பூமி முழுவதும் படரச் செய்வோம். இந்த ஒரு துருவ நட்சத்திரமாக வாழ்ந்து வளர்ந்து கொண்டிருக்கும் அவருடைய ஈர்ப்போட்டத்தில் நாம் என்றுமே சப்தரிஷி மண்டலத்தில் இணைந்து நாம் வாழ்வோம். ஓம் ஈஸ்வரா குருதேவா.